Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ராகி சூப்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சூப் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சுங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ அது கூடவே பொடியாக நறுக்குன பூண்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இது கூடவே ஒரே ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நறுக்கிய பச்சை மிளகாய், அதாவது 2 பச்சை மிளகாய், இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக 2 பிஞ்ச் அளவு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம், அதிகமாக சேர்க்க வேணாம். அடுத்ததாக ஒரு கேரட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அரை கப் பீன்ஸு சேர்த்துடலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் கார்ன் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா இது வதங்கட்டும்.
இப்போ காயெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ராகி கலந்து சேர்க்கும்போது நல்லா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப திக்காயிடும். அதனால கொஞ்சம் முன்னாடியே தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா காயெல்லாம் வெந்து நல்லா கொதிக்கணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ராகி சேர்த்துக்கலாம். அதாவது கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். இந்த 3 டீஸ்பூன் அளவும் வந்து உங்களுக்கு ஒரு 2 பேர் குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறணும். பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுறணும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். காயெல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஏன்னா நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம கலந்து வச்சுருக்க ராகி மாவை சேர்க்கணும். இப்போ இதில் கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்ச ராகி மாவை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 4 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சு.
இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் கொதிக்க வைக்கும்போது ராகி சேர்த்த உடனே நீங்கள் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், இப்போ ராகி சூப் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் நான் ஜூஸு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க அளவுக்கு பாதி ஜூஸ் போதும், பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸ் போதும். கொஞ்சம் நல்லா புளிப்பு சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் அதுக்கு பிறகு நான் எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்க்குறேன். பாருங்கள், இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான ராகி சூப் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா சூடாக இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.